ஒருத்தர் கேட்டிருக்காரு, ஒரே ராசி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் வேறு வேறு தொழில் செய்கிறார்கள், ஒருத்தர் நல்லவராக இருக்கார், இன்னொருத்தர் கெட்டவராக இருக்கார், இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாரு. ராசி நட்சத்திரம் மொத்தம் பன்னெண்டு ராசி தான், இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான். உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருமே இதுக்குள்ளே தான் பிறந்தாகணும், புரியுதுங்களா? அப்போது ஒரே ராசியில் பிறந்த அத்தனை பேர் ஒரே மாதிரி இருப்பாங்களா? ஒரே நட்சத்திரத்தில் பிறந்த அத்தனை பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா? கண்டிப்பாக கிடையாது. என்ன காரணம் சொல்கிறேன், ஒருத்தர் ஒருத்தர் ஒவ்வொரு வினாடிக்கும் ஒவ்வொரு நாழிகைக்கும் ஒவ்வொரு வித்தியாசங்கள் உண்டு. இப்போ பூமியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிற்கிறது இல்லைல்ல, சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. அதே போல் பிளானட்ஸ் எல்லாமே எடுங்க, நவ கிரகங்களுமே சும்மா இல்லை, இப்படியும் சுற்றுது, தண்ணியும் சுற்றுது, சூரியனும் சுற்றுது. அப்போது அதை சுற்றி வரும்போது அதோடைய கால்குலேஷன்ஸ், ஆங்கிள்ஸ் எல்லாமே மாறும், புரியுதுங்களா? அப்போது எல்லாமே மாறும்போது என்ன ஆகும்னா அதோடைய கேரக்டர்ஸ் அதை மாறும், புரியுதுங்களா? அவர் பிறந்தது இப்போ ஒரு இந்த ஒரு நாள் ஃபுல்லாக இப்போ மேஷ ராசி நடக்குது, இப்போது ரிஷப நடக்குது, அது போல் ஏதாவது ஒரு நடந்துகிட்டு இருக்கு வச்சுக்கோங்களேன். மேஷ ராசி நடக்குது ஒரு எக்ஸாம்பிள்னா, அந்த மேஷ ராசிக்குள்ள ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொன்றா மாறும், ஓகேங்களா? ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் இருபத்தேழு நட்சத்திரத்துடைய கால்குலேஷனும் உள்ளே இருக்குது. இது ரொம்ப மைன்யூட்டாக உள்ளே போனால் வரும். ஸோ இதுக்கு தான் இந்த பாகை கணக்கு, இந்த கணக்கு, அந்த கணக்கு எல்லாம் பண்ணும். இப்போ ஜாதகம் நீங்கள் ஃபுல் ஜாதகம் போட்டு பாருங்கள், ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு பேஜுக்கு பிரிண்ட் எடுக்கலாம், அவ்வளோ சப்ஜெக்ட் இருக்குது. அது என்ன எதனாலனா அவ்வளோ கால்குலேஷன்ஸ். ஸோ ஒவ்வொருத்துக்குமே ஒன்று மாறுபடும். ஒரே ராசியை சேர்ந்தவங்களுக்கு, ஒரே நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில கேரக்டர்ஸ் ஒத்து வரும், ஓகேங்களா? ஆனால் எல்லா கேரக்டரும் ஒரே மாதிரி இருக்காது. அது அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து அவங்களது அனலைஸ் பண்ணும்போது தான் அவங்களுக்கு உண்டான வித்தியாசங்கள் தெரியும். நல்லவங்க கெட்டவங்க அப்படின்றது அவங்களுடைய கர்ம வினைகளையும் அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய சஞ்சாரங்களை பொறுத்து தான் மாறுபடுமே தவிர அதுக்கு ஒரே ராசி சேர்ந்தவங்க நட்சத்திரன்றதுக்கு சம்பந்தம் கிடையாது. புரிஞ்சது இல்லைங்களா? நல்லது, சந்தோஷம். sairam.